அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையின் காரணமாக ஐந்தாவது நாள் தராவீகை நிறைவு செய்து நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைக்கும் இல்லாமல் இன்றைய தினம் கொஞ்சம் வேகமாகவே தொழுகை நிறைவு பெற்றுள்ளது. காரணம், பெண்களுக்குரிய வீட்டு வேலைகள் இருப்பதினாலும் தொழ வருவது அதிகமாக முதியோர்களாக காணப்படுவதினாலும் சிரமங்களை கவனித்து கொஞ்சம் வேகமாக தொழ வைக்கப்பட்டது. பெண்கள் எங்களால் ருக்குவிலும் சுஜூதிலும் தஸ்பீஹ் ஓத முடியவில்லையே என்ற வருத்தம் கொள்ள வேண்டாம். ஒரு முறை ஓதினாலும் ஃபர்து நீங்கிவிடும் என்பதை தாய்மார்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன். தராவீஹ் தொழுகையை தினசரி தொடக்கூடியவர்களுக்கு ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு நன்மை இருப்பதாக ஹஸ்ரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள். முதல் நாள் எந்த மனிதர் தராவி தொழுகையை நிறைவேற்றுகின்றாரோ, முதல் நாள் தொழுகையை நிறைவேற்றியவருக்கு அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுகிறது. அல்லாஹுவால் தடுக்கப்பட்ட பெரும் பாவமான சபகுல் மூபிகாத் என்கின்ற 7 பெரும் பாவங்களை தவிர அவர் செய்த அனைத்து சிறு பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்தர்றான். பெரும் பாவங்கள் என்ன அப்படிங்கறத தனி தலைப்பு, இன்ஷா அல்லாஹ் அதை பேசுவோம். உதாரணத்திற்கு சொல்ல போனா இணை வைப்பது, கொலை செய்வது, பத்தினி பெண்கள் மீது இட்டு கட்டுவது, இதெல்லாம் பெரும் பாவங்களுடைய பட்டியலில் இருக்கிறது. இந்த பெரும் பாவங்களை தவிர்த்து எல்லா சிறு பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். இரண்டாவது நாள் தராவீஹ் தொழுகையை நிறைவேற்றியவருக்கு அவருடைய பெற்றோர்களுடைய முன்பின் பாவங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்து விடுகின்றான். இப்ப நான் தராவி தொழுகை நிறைவேற்றிருக்கேன்னா என்னுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்துறான். என்னுடைய பெற்றோர்களில் யாரேனும் ஒருவர் தராவியை நிறைவேற்றினால் அவர்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்து விடுகின்றான். மூன்றாவது நாள் தராவி தொழுதவருக்கு அல்லாஹுவின் அரிசை சுமக்கக்கூடிய, அல்லாஹுவின் சிம்மாசனத்தை சுமக்கக்கூடிய மலக்குகள் மூன்றாவது நாள் தராவி தொழுதவருக்காக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகின்றார். யா அல்லாஹ், இந்த மனிதர் ரமலான் மாதத்தில் உனக்காக இரவு தூக்கத்தை விழித்து கால்கடுக்க நின்று உன்னை வணங்குகிறார். உன்னுடைய அரிசை சுமக்கக்கூடிய நாங்கள், உனக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய நாங்கள் இவருக்காக தௌபா செய்கின்றோம், இவர் பாவத்தை மன்னித்து விடு என்று அரிசை சுமக்கும் மலக்குகள் துவா செய்கின்றார்கள்.
நான்காவது நாள் தராவீஹ் தொழுதவருடைய நன்மை என்ன தெரியுமா? அல்லாஹ்வால் இந்த உலகத்தில் அருளப்பட்ட தௌராத், இன்ஜீல், ஜபூர், குர்ஆன் என 4 வேதங்களையும் ஓதிய நன்மையை அல்லாஹ் அவருக்கு எழுதி விடுகின்றான். தௌராத்தை நாம கண்கொண்டு பார்த்ததில்லை, இன்ஜீல நாம கண்கொண்டு பார்த்ததில்லை, ஜபூரை நாம கண்கொண்டு பார்த்ததில்லை, குர்ஆனை பார்த்திருக்கின்றோம். சில நேரங்களில் திக்கி திக்கி ஓதவும் தெரியும், சில சூறாக்கள் மட்டும் மரணமாக தெரியும், ஓத வேண்டும் என்கின்ற ஆசையும் இருக்கும். ஆனால் நான்காவது நாள் தராவீஹ் தொழுதவருக்கு இந்த 4 வேதங்களையும் ஓதிய நன்மைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எழுதி விடுகின்றார். சுப்ஹானல்லாஹ். இன்றைய தினம் ஐந்தாவது நாள் தராவீஹ் தொழுதவரின் நன்மை என்ன தெரியுமா? உலகத்திலே ஆக சிறந்த பள்ளியாக இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸ் என்கின்ற பள்ளியில் நின்று தொழுத நன்மை கிடைக்கிறது. கஅபத்துல்லாவில் நின்று தொழுத நன்மை கிடைக்கிறது. மஸ்ஜிதுன் நபவியில் நின்று தொழுத நன்மை கிடைக்கிறது. பைத்துல் முகத்தஸ் பலஸ்தீனத்தில் இருக்கிறது அல்லவா? அந்த பைத்துல் முகத்தஸுக்காகத்தான் 1.5 வருட காலங்கள் போர்கள் நடந்து கொண்டிருந்தது. அந்த பைத்துல் முகத்தஸில் நின்று தொழுத நன்மையை அல்லாஹ் கொடுக்கின்றான். உலகத்திலே முதன் முதலில் கட்டப்பட்ட காபத்துல்லா, ஹஜ்ஜுக்கு சென்றவர்களுக்கு, உம்ரா சென்றவர்களுக்கு தெரியும் அதனுடைய புனிதம் என்ன என்பது. அந்த பள்ளியில் நின்று தொழுத நன்மையை அல்லாஹ் கொடுக்கின்றான். பெருமானார் தன்னுடைய கையால் தன்னுடைய முதுகால் மண்களை சுமந்து கட்டிய மஸ்ஜிது நபவியில் நின்று தொழுத நன்மையை இந்த ஐந்தாவது நாள் தராவீஹ் தொழுதவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குகின்றான். இந்த அனைத்து நற்பாக்கியங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொழுத அனைத்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிரப்பமான முறையிலே தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை எந்த அளவிற்கு நன்மையில் கழிக்க முடியுமோ அந்த அளவிற்கு நன்மையில் கழிக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். நாம் சொல்லக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை அதிகம் கவனம் எடுத்து நீங்கள் செயல்படுத்தினால் நிச்சயம் இந்த ரமலானுடைய மாதத்தில் பெரும் பெரும் செல்வந்தர்கள், பெரும் பெரும் கோடீஸ்வரர்கள், பெரும் பெரும் லட்சாதிபதிகள் தர்மம் செய்ததனுடைய நன்மையை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். முஸ்லீமில் ஒரு நபிமொழி தொகுப்பில் ஒரு செய்தி பதியப்படுகிறது. சஹாபாக்களிலே முஹாஜிர்கள், அதாவது மக்காவிலிருந்து மதீனாவிற்கு நாடு உயர்ந்து வந்த ஏழை சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதரிடத்திலே வந்தார்கள். வந்து சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, செல்வந்தர்களை பற்றி ஒரு விஷயத்தை நாங்கள் உங்களிடம் சொல்ல வேண்டும். செல்வந்தர்களை பார்த்து சில நேரங்களில் எங்களுக்கு பொறாமை ஏற்படுகிறது. செல்வந்தர்களை பார்த்து சில நேரத்தில் எங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுகிறது. ஏன் தெரியுமா? யுஸல்லூன கமா நுஸல்லி, நாங்க தொழுகிற மாதிரியே அவங்களும் தொழுகிறாங்க, குழப்பம் இல்லை.
யசூமூன கமா நசூமு, நாங்க நோன்பு வைக்கிற மாதிரியே அவங்களும் நோன்பு வைக்கிறாங்க, குழப்பம் இல்லை. ஆனா வயத்தசத்தகூன லா நத்தசத்தகு, அவங்க நிறைய தர்மம் செய்யறாங்க, எங்களால தர்மம் செய்ய முடியல. சஹாபாக்களுடைய கவலை பார்த்தீங்களா? சேர்த்து வைக்கிறாங்கன்னு கவலைப்படல, வீடு கட்டிட்டாங்கன்னு கவலைப்படல, மனம் வாங்கி போட்டானேன்னு கவலைப்படல, நல்ல வசதி வாய்ப்போட இருக்காங்கன்னு கவலைப்படல. செல்வம் இருக்கு, அவங்க தர்மம் செய்யறாங்க, நாங்க தர்மம் செய்ய முடியல. அவங்க அடிமைகளை வாங்கி உரிமை இடுகிறார்கள், எங்களால அடிமைகளை வாங்கி உரிமையிட முடியல. அவங்க இது போல நிறைய நன்மையை செய்யறாங்களே, நாங்களும் அதே மாதிரி ஈக்குவலிசமா நன்மை செய்யணும். துட்டு இல்ல, பணம் இல்ல, எங்கள்கிட்ட காசு இல்ல, ஆனா தர்மம் செஞ்ச நன்மை எனக்கு வேணும். சஹாபாக்கள் என்ன முறையிடுறாங்க? தர்மம் செஞ்ச நன்மை என்ன செய்யணும், எங்களுக்கு வேணும், அடிமைகளை வாங்கி உரிமையிட்ட நன்மை எங்களுக்கு வேணும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் சொன்னதோட அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கேட்டார்கள், அஃபலா உஅல்லிமுக்கும் ஷையன், நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கற்றுத் தரட்டுமா? நான் கற்றுத்தரக்கூடிய விஷயம் எப்படிப்பட்டது தெரியுமா? துதுரிகூன பிஹி மன் சபகக்கும், நன்மையில் யார் உங்களை முந்தி செல்கின்றார்களோ அவர்களை சென்று நீங்கள் அடைந்து கொள்ள முடியும் நான் சொல்லித் தரக்கூடிய விஷயத்தின் மூலமாக. வதஸ்பிகூன பிஹி மன் பஅதக்கும், நன்மையில் யார் உங்களுக்கு பின்னாடி இருக்காங்களோ அதை விட நீங்கள் இன்னும் முன்னாடி முன்னாடி போய்கொண்டே இருக்க முடியும் நான் சொல்லித் தரக்கூடிய விஷயத்தை கொண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிட்டு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், துஸப்பிஹூன வ துகப்பிரூன வ தஹ்மதூன ஃபீ துபுரி குல்லி ஸலாத்தின் ஸலாஸு வ ஸலாசீன மர்ரா. ரொம்ப இலகுவான விஷயம், ரொம்ப ரொம்ப இலகுவான விஷயம். பெருமானார் சொன்னார்கள், ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் துஸப்பிஹூன, நீங்கள் சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்கள், வ துகப்பிரூன, நீங்கள் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள், வ தஹ்மதூன, நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள், ஸலாசு வ ஸலாசீன, 33 தடவை சுப்ஹானல்லாஹ், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 33 தடவை அல்லாஹ் அக்பர் என்று நீங்கள் சொல்லுங்கள். இப்படி சொன்னால் என்ன நடக்கும் தெரியுமா? செல்வந்தர்கள் கோடி கோடியாக தர்மம் செய்த நன்மையை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள் சொல்லி ஏழை சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் ஒரு தீர்மானத்தை சொல்லி அனுப்பிட்டாங்க.
இந்த ஏழை சஹாபிகள் இருந்தாங்கல்ல, தொழுதுட்டு அவங்க உட்கார்ந்து ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பணக்காரங்க பொதுவாகவே தொலை வந்தா வேகமா போயிடுவாங்க, வேலை இருக்கோ இல்லையோ தொலை வந்தா என்ன செஞ்சிடணும், கொஞ்சம் வேகமா போயிடணும், போயிடுறது வளமை. ஆனா சஹாபாக்கள் அப்படி இல்லை. என்ன இந்த முஹாஜிர்கள் மட்டும் தொழுக முடிஞ்சு அப்படியே உட்கார்றாங்களே, என்னவா இருக்கும்? பக்கத்துல விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. செய்தி கிடைச்சிருச்சு, ரசூலுல்லாட்ட போய் இவங்க இப்படி முறையிட்டதுனால ரசூலுல்லாஹ் இப்படி திக்ரை சொல்லி கொடுத்துருக்கிறாங்க, அந்த திக்ரை தான் அவங்க செய்யறாங்கிற செய்தியை தெரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன பண்ணாங்க தெரியுமா? இந்த பணக்காரங்களும் அப்படியே உட்காந்துட்டாங்க. அது என்ன, நீங்க மட்டும் திக்ரு செஞ்சு நன்மையை பெறுறது, அப்ப நாங்க நாப்புல யாரு, நாங்களும் செய்யறோம் பாருங்கன்னு சொல்லி அவங்களும் என்ன செஞ்சுட்டாங்க, உட்காந்துட்டாங்க. திரும்பவும் இந்த ஏழை சஹாபிகள் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து முறையிட்டாங்க. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஸாலிக ஃபதுலுல்லாஹி யுதீஹி மன் யஷா. அவங்க உங்களை விட நன்மையில முந்தி போயிட்டாங்கங்க. அல்லாஹ் யாருக்கு சிறப்பை நாடணும்னு நினைக்கிறானோ அவங்களுக்கு நாடிடுவான். இதுக்கு மேல ஒரு வழியை சொல்லி கொடுத்து நீங்க அந்த வழியை செஞ்சு அதை அவங்க நோட்டம் விட்டு அவங்க திரும்ப அதை செய்வாங்க. திரும்ப திரும்ப நீ வழித்துறையா போய்கிட்டே இருக்கும், வாழையடி வாழையா இது போகும். அவங்க நன்மையில முந்திட்டாங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தீர்மானத்தை சொல்லி முடிச்சாங்கன்னா, இந்த ரமலானுடைய மாதத்துல சுபுஹ் தொழுததோட உட்கார்ற இடத்துல நெருப்பு வச்ச மாதிரி எஞ்சி ஓடிடணும். லோகர் தொழுததோட குறுக்கெலும்பு ஒடிஞ்ச மாதிரி அப்படி படுத்துறது. எங்கேய எங்கேய படுத்துறது? எங்கட உட்கார்ந்து தொழுதமோ அங்கேயே படுத்துறது. கொஞ்சம் நவந்து போய் கூட என்ன செய்யறது இல்ல, படுக்கிறது இல்ல. அசர் தொழுகிறதோட எஞ்சி வெளியே வா, துவா ஓதுறோம். துவானப்ப கொஞ்சம் வெளியே வந்து உட்காரலாம், கொஞ்சம் உள்ள வந்து உட்காரலாம். ஆனா துவா ஓதிட்டு அப்படி கொஞ்சம் அப்படி பேசிட்டு, ஆனா அசர் நம்ம ஓதிடணும் அப்படிதானே. அதனால அசர் கணக்குல இருக்க வேண்டாம். மகரீப்ல சொல்லவே வேண்டாம், வடை ஆறிடுமே, ஜூஸ் கூலிங் போயிருமே, வீட்டுல கடல் பாசி வேற ரெடியா இருக்குமே, அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு ஒரு ஆள் அங்க தலையாட்டுறாங்க. அப்படியெல்லாம் சூழ்நிலை இருக்குன்னு சொல்லி அதுக்கு வேகமா ஓடிடுறோம். அப்புறம் இஷ்டாக்கு சொல்லவே வேண்டாம். வந்ததுல இருந்து ஆ ஆ ஆ ஏப்பமா கொட்டாயான்னு கண்டுபிடிக்க முடியல. எப்பண்டா விடுவாரு, எப்பண்டா போவோம். பத்தாக்கு சகரு சாப்பாடு வேலை வேற இருக்குது. கொஞ்சம் ஓதுங்க. கோடி ரூபாய் தர்மம் செஞ்ச நன்மை அல்ல ரொம்ப லேசா அப்படி கொடுத்துருந்தாங்க, தூக்கி கொடுத்துருந்தாங்க வச்சுக்க, கிடைக்குமா இது? கொஞ்ச நேரம் நாம என்ன செய்யணும், நேரத்தை கொடுக்கணும். அதே மாதிரி அடுத்து பெண்களுக்கு சம்பந்தமான ஒரு திக்ரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். அது ஒரு நீண்ட நெடிய வரலாற்று செய்தியாக இருக்கிறது. முடிந்தால் அதை இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக சொல்கின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு புதல்வி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை ஹஜ்ரத் அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடிச்சு கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹ் திருமணம் முடிச்சு கொடுக்கும் போது ஃபாத்திமா நாயகிக்கு சீதனமா என்ன தெரியுமா கொடுத்தாங்க? ஒரு பேரிச்சம்பழம் பையையும், ஒரு பேரிச்சம்பழம் ஒரு பைய நிறைய பேரிச்சம்பழங்களையும், ஒரு தலையணை, ஒரு தோல் துருத்தி, 2 திருகைகள், 2 குடங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க? சீதனமாக கொடுத்து விட்டாங்க, அன்பளிப்பாக கொடுத்து விட்டாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, கொஞ்ச நாள் கழிச்சு பாத்திமா நாயிட்ட சொன்னாங்க, அம்மா பாத்திமா, இந்த கிணத்துல தண்ணி இறைச்சி இறைச்சி என் நெஞ்சு எலும்புலாம் வலிக்குது, அதனால என்ன தெரியுமா செய்றீங்க, உங்க வாப்பா இப்பதான் போருக்கு போயிட்டு சிலர்களை கைதியாக பிடிச்சு கொண்டு வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட இருந்து யாராவது ஒருத்தவரை நமக்கு வேலை செய்வதற்கான பணியாளாக வாங்கி வாருங்கள் என்று பாத்திமா நாயகிட்ட சொல்லி ரசூலுல்லாஹ் அனுப்பி வச்சாங்க. பொதுவாகவே தகப்பனார்ட்ட இருந்து எதையாவது வாங்கணும் அப்படிங்கிறது பெண் பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். கணவர் கேட்கிறனாலும் என் வீட்டுக்காரருக்கு அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி அவர் வீட்டுக்காரர் சேஃப்டி பண்றதுக்கு என்ன வழி இருக்கோ எல்லாத்தையும் பார்ப்பாங்க இல்லையா? பாத்திமா நாயகி நேரா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. வந்தா ரசூலுல்லாஹ் எல்லாரும் முன்னாடியே உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பாத்திமா நாயகி வர்றதை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் சிரிச்சுக்கிட்டே கேட்டாங்க, என்னம்மா பாத்திமா ரொம்ப தூரம் வீடு தேடி வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்? ஆட்களா இருக்கிறத பார்த்துட்டு பாத்திமா நாயகி கூச்சம் தாங்கல. சொன்னாங்க, பாப்பா ஒண்ணும் இல்ல, உங்களை பார்த்து சலாம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அப்படின்ட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டாங்க. திரும்ப எங்க வந்துட்டாங்க? வீட்டுக்கே வந்துட்டாங்க. பாத்தீங்களா, தந்தைகிட்ட கேட்கிறதாக இருந்தா கூட இடம் பொருள் ஏவலை பார்த்து பாத்திமா நாயகி நடந்துகிட்டாங்க இல்லையா? தன்னுடைய தந்தைகிட்ட கேட்பதற்கு அவ்வளவு கூச்சப்பட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டாங்க. பளிர்ந்து இல்லான்னு கேட்டாங்க, போனியம்மா போன காரியம் என்னாச்சு? உடனே அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்ட உடனே பாத்திமா நாயகி சொன்னாங்க, எனக்கு கூச்சம் தாங்கல, அதனால நான் திரும்ப வந்துட்டேன். சரி அவ்வளவுதான், நீ திரும்ப வந்துட்ட, திரும்ப நானா போய் என்ன செய்ய முடியாது, கேட்க முடியாது. பாத்தீங்களா, ரசூலுல்லாஹ்க்கு மருமகன் தான் யாரு? அலி ரலியல்லாஹு அன்ஹு. ஆனா பக்தி நிறைந்த மருமகன். மாமனார்ட்ட போய் பேச முடியாதுன்னு நினைச்ச ஒரு மருமகன். இன்னைக்கு அப்படி இல்ல, மருமகன் வராருன்னா மாமனார் அந்த தெருல போயிடுவாரு. மருமகன் வராரு, வேட்டியெல்லாம் கீழே கொடு. வருவதை பார்த்து அவங்க நடுங்க வேண்டி இருக்குது, பயப்பட வேண்டியது இருக்குது. ஏன்னா பொண்ணை கொடுத்துட்டவன் பக்தி பூர்வமான மருமகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு. கேட்க முடியாதுமா, பிரச்சனை இல்லை இன்னைக்கு நம்ம அப்படின்னு நம்ம வேலையை நம்மளே பார்த்துக்குவோம், அவ்வளவுதான் அப்படின்ட்டு அன்னைக்கு ரெண்டு பேரும் தூங்குறதுக்காக ஒரு போர்வையை எடுத்து விரிக்கிறாங்க. பாத்திமா நாயகி சொல்றாங்க, அந்த போர்வையால என்னுடைய தலையை மூடுன, என் கால் தெரியுது, கால் தெரியுதேன்னு சொல்லி காலை மூடுன, தலை தெரியுது, போர்த்திங்கிறது கூட ஒழுங்கான ஒரு போர்வை இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலையில திடீர்னு ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் பாத்திமா நாயகி மேல வச்ச பாசத்தை பாருங்க.
மக வந்துட்டு போனா ஏதோ ஒரு காரணம் இருக்கு, என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது நைட்டு எத்தனை நேரம் ஆனாலும் பிரச்சனை இல்லை, மக வீட்டுக்கு போகணும். ரசூலுல்லாஹ் வந்தாங்க. வந்ததோட பாத்திமா நாயகி அலி ரலியல்லாஹு வேகமா எந்திரிச்சாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவசரப்படாதீங்க, எந்திரிக்காதீங்க, அப்படி பாடுங்க பாடுங்க பாடுங்க. என்னம்மா வந்தீங்களே, என்ன விஷயம் என்ன விஷயம்? இல்ல யா ரசூலுல்லாஹ், என்னுடைய கணவருக்கு இந்த மாதிரி தண்ணி இறைச்சி இறைச்சி நெஞ்ச எலும்புலாம் வலிக்குது, எனக்கும் இந்த திருகைக்கல்ல மாவு ஆட்டி ஆட்டி என்னுடைய கையெல்லாம் ரொம்ப வலிக்குது நாயகமே, எங்களுடைய வேலை சுமையை குறைப்பதற்காக, என்ன கேட்டாங்க, எங்களுடைய வேலை சுமைகளை குறைத்துக் கொள்வதற்காக ஒரு அடிமையை தாங்களிடத்திலிருந்து பெற்றுக் கொள்ளலாம் என்று வந்தோம். கூச்சத்தின் காரணமாக ஒன்றும் கேட்காமல் திரும்பினோம். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அலா உக்பிருக்குமா பி கைரின் மிம்மா சஅல்துமானி, நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட கேட்டீங்களே ஒரு அடிமை, அதை விட சிறந்த ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? அடிமையை கொடுத்தா உன் வீட்டு வேலைகள் எல்லாம் லேசாயிரும் நினைச்சியமா, அந்த அடிமையை விட சிறந்த ஒன்றை நான் உனக்கு சொல்லட்டுமான்னு கேட்டாங்க. உடனே கால பலா, சொல்லுங்க நாயகமே என்று பாத்திமா நாயகி அலி ரலியல்லாஹு சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கலிமாத்தின் அல்லமனி ஹின்ன ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு சில வார்த்தைகளை சொல்லி தந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? வானவர் தலைவர் இருக்கிறார் இல்லையா, வஹியை கொண்டு வரக்கூடிய மலக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு சில வார்த்தைகளை சொல்லி தந்துள்ளார்கள், அதை நீ ஓதி வா, அப்படி ஓதி வந்தால் உன்னுடைய வீட்டு வேலைகள் லேசாகிவிடும், உன்னுடைய வீட்டு வேலையின் சுமையை அல்லாஹ் குறைத்து விடுவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துஸப்பிஹானி ஃபீ துபுரி குல்லி ஸலாத்தின் அஷரன் வ தஹ்மதானி அஷரன் வ துகப்பிரானி அஷரன். ரெண்டு பேரும் சேர்ந்து ஓதணும், கணவனும் மனைவியும் சேர்ந்து ஓதணும். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் நீங்க என்ன செய்யுங்க, 10 முறை சுப்ஹானல்லாஹ் ஓதுங்க, 10 முறை அல்ஹம்துலில்லாஹ் ஓதுங்க, 10 முறை அல்லாஹ் அக்பர் ஓதுங்க. யாரு ரெண்டு பேரும் சேர்ந்து, கணவனும் மனைவியும் சேர்ந்து இன்னைக்கு தொழுகிற ஒரு பழக்கம் இருக்கா? கொஞ்சம் போனா கணவன் மனைவி உட்கார்ந்து ஒன்னா உட்கார்ந்து சேர்ந்து சாப்பிடுற பழக்கம் இன்னைக்கு இருக்கா? மனைவி டிவி முன்னாடி உட்கார்ந்து சாப்பிடுறாங்க, கணவன் ரூம்ல போய் செல்ல பார்த்துக்கிட்டு சாப்பிடுறாரு இல்லையா? ரெண்டு பேரும் சேர்ந்து ஓதணும்னு ரசூலா சொல்லி கொடுத்தாங்க. இதை சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அது மட்டும் இல்லமா, நீங்க வந்து இதா அவைத்துமா இலா பிராஷிக்குமா, நீங்கள் உங்களுடைய படுக்கைக்கு சென்றார். ரசூலா சொன்னாங்க. அடுத்து இந்த ஒன்னோடு முடிச்சிடுறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்னாங்க, உங்களுடைய படுக்கைக்கு நீங்கள் சென்றால் ஃபஸப்பிஹா ஸலாசன் வ ஸலாசீன வஹ்மதா ஸலாசன் வ ஸலாசீன வ கப்பிரா அர்பா வ ஸலாசீன. நீங்க படுக்கைக்கு போனா 33 தடவை சுப்ஹானல்லாஹ், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 34 தடவை அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க.
இதை சொல்லிட்டு நீங்க படுத்து பாருங்க, உங்க உடம்பில் எந்த விதமான வலிகளும் இருக்காது. கை கால் வலி, மூட்டு வலி, தலைவலி, மனசுக்குள்ள கவலை, தூக்கம் வரல, பிறண்டு பிறண்டு படுத்த, ஏதேதோ சிந்தனை ஓடுது, கெட்ட கனவுகள் வருது, ரொம்ப மன நிம்மதியே இல்லைன்னு சொல்றாங்க. படுக்கையில போயிட்டு வது செஞ்சுட்டு பெருமானார் சொல்லி தந்த இந்த வழிமுறையில் இந்த ரமலானுடைய மாதத்திலிருந்து பழக்கத்துக்கு கொண்டு வாங்க, பெண்கள் பழக்கத்துக்கு கொண்டு வாங்க. ஓதி தூங்கி பாருங்க, உங்கள் வீட்டு வேலைகளும் இலகுவாகிவிடும். அதே நேரத்தில் உங்களுடைய உடல் வலிகளும் குறைந்து விடும். அலிரலியல்லாஹு சொல்றாங்க, சவல்லாஹி மா தரத்துஹுன்ன முன்சு, நான் ரசூலுல்லாஹ்ட்ட இதை எப்ப கேட்டனோ அதுல இருந்து என் வாழ்நாள்ல நான் இதை ஒரு நாள் கூட விட்டதில்லை. எப்படி கடைபிடிச்சிருப்பாங்க. விட்டதில்லைன்னா என்ன அர்த்தம்? அதை ஓதி அதனுடைய பலனை பார்த்துட்டாங்க. அப்படியானுங்க சொல்லுவாங்க இல்லையா, சுவை கண்ட கூட வந்து திரும்ப திரும்ப வரும்னு சொல்லுவாங்களா இல்லையா? அப்படிதானே? அலிரலியல்லாஹு அந்த திக்ரின் மூலமாக இருக்கிற சுவை என்னங்கிறத கண்டுகிட்டாங்க. அதனால தன்னுடைய மௌத்து வரைக்கும் விடாம கணவன் மனைவி சேர்ந்து இதை ஓதுனாங்களா? அப்ப இந்த ரமலானுடைய மாதத்துல வீணான பேச்சுல கழிச்சிடாதீங்க, ஓதுங்க. எவ்வளவு முடியுமோ எவ்வளவு முடியுமோ. இன்னும் இந்த திக்ரை பத்தி நிறைய விஷயம் இருக்கு. 1க்கு 10 அல்லாஹ் கூலியை தரதை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. மொத்தத்துல ஒரு நாளைக்கு 2500 நன்மை அல்லாஹ் கொடுத்துருவான். அதை பத்தி பின்னாடி ஒரு பெரிய ஹதீஸ் இன்ஷா அல்லாஹ், அது முடிஞ்சா வரக்கூடிய நாட்கள்ல நான் விவரிக்கிறேன். அப்ப வீண் பேச்சுக்கள்ல யாரை பத்தியும் பேசாதீங்க, எவரை பத்தியும் பேசாதீங்க. யாரு வீட்டுல என்னவோ நடக்கட்டும், யாரு வீட்டுல என்ன துணி எடுக்கட்டும், யாரு வீட்டுல என்ன சமையலும் நடக்கட்டும், யாரை பத்தியும் பேசணும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திக்ர் செய்யுங்க. உங்களுடைய உறக்கத்துல திக்ரிலேயே நீங்க உறங்குங்க, திக்ரிலேயே நீங்க இன்ஷா அல்லாஹ் எழுந்துருங்க. இந்த பழக்கத்தை நாம இப்ப கொண்டு வந்தோம்னா நிச்சயமாக இதற்குரிய முழு கூலிகள் நமக்கு கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இத்தனை நாட்களாக நாம் வைத்த நோன்பினுடைய கூலிகளை முழுமையாக நமக்கு தருவதோடு எஞ்சி இருக்கக்கூடிய 25 நாட்களில் சிறப்பான முறையிலே நோன்பு வைக்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. இரவு தொழுகைகளை நிறைவேற்றி தொழக்கூடிய நசீபினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. வெயிலினுடைய தாக்கத்தை அல்லாஹ் குறைப்பானாக. வெயிலினுடைய வெப்பத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த ரமலானுடைய மாதங்களில் புறம் பேசாமல், பொய் பேசாமல், புரணி பேசாமல், பெருமை பேசாமல் வாழக்கூடிய நற்பாக்கியத்தையும் பலன்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் நிரந்தரமாக நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.